அனைவருக்கும் வணக்கம். என் பேர் கார்த்தியாயினி. நான் வந்து செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நான் வந்து படிக்க போன பாம்பு அப்படிங்கிற ஒரு கதையை வந்து நான் உங்க கூட சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஒரு ஸ்கூலில் வந்து இந்த ஆசிரியர் ஒருத்தர் இருக்காங்க. அந்த ஆசிரியர் வந்து எல்லாத்துக்கும் ஒரு பாட்டு சொல்லிக் கொடுக்குறாங்க. அந்த பாட்டை வந்து பசங்களும் வந்து எல்லாரும் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. பாம்பு அண்ணா பாம்பு அண்ணா எங்கே போகிறீங்க அப்படின்னு இந்த சில்ட்ரன்ஸ்லாம் கேட்குறாங்க. அப்போ அந்த பாம்பு சொல்லுதாமா, நான் பள்ளிக்கூடத்துக்கு படிக்க போறேங்க அப்படின்னு சொல்லுதாமா. இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கும்போது வெளியே மரத்து மேலே ஒரு பாம்பு இருந்திருக்கு. அந்த பாம்புக்கும் கேட்டு இந்த பாட்டு பிடிச்சிருக்கு. சரி நம்மளும் அந்த பள்ளிக்கூடத்துக்குள்ள போய் பார்ப்போமே அப்படி சொல்லிட்டு அது மெதுவாக அந்த மரத்துல இருந்து மெதுவாக இறங்கிட்டு வந்து அங்கேருந்து மெதுவாக இப்படி வந்து பள்ளிக்கூடத்துக்குள்ள போச்சாமா. போய் எங்க இந்த சத்தம் கேட்குது இப்படி சொல்லி யோசிச்சுட்டு ஒரு கிளாஸ்க்குள்ள போகுது. போய் பார்க்கும்போது அங்கே இல்லை. மறுபடியும் இன்னொரு கிளாஸ்க்குள்ள போகுது. அங்கே போய் பா அங்கே போய் பார்க்கும்போது அந்த ஆசிரியர் அவங்களாம் சேர்ந்து பாடிட்டு இருந்தா இருக்காங்க. இந்த பாம்பு மெதுவாக அந்த பெஞ்சு மேலே ஏறி நின்று அந்த குச்சி பக்கத்தில் போய் நின்னுருது. அப்போ அந்த பசங்க எல்லாத்தையும் பாடிட்டு இருந்தவங்க எல்லாரும் அந்த பாம்பை பார்த்துட்டு ப ப ப ப அப்படின்னு பயப்படுறாங்க. அப்போ அந்த டீச்சரு என்ன பாட்டு பாட்டு பாடுறதுக்கு பதிலாக பாப்பா பாப்பான்னு சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கோபப்பட்டு பக்கத்துல அந்த பெஞ்ச் மேல இருந்து குச்சி எடுக்க இப்படி தொடுறாரு. தொட்டு தெரியாம குச்சி எடுக்க பதிலாக அந்த பாம்பு எடுத்துடுறாரு. பாம்பை எடுத்துட்டு என்ன இப்படி திமிர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கையில உஸ்ஸுன்னு ஏதோ சவுண்ட் கேக்குது. பார்க்கும்போது அந்த சாரும் சேர்ந்து ப ப ப பன்னு சொல்லி பயப்படுறாங்க. சரின்னு சொல்லி அந்த பாம்பு பார்த்துட்டு ஐயோ ஐயோ பாம்புன்னு சொல்லி தூக்கி போட்டுடுறாரு அந்த சார். அதுக்கப்புறம் அந்த பாம்பு இங்க பார்த்துட்டு என்ன எல்லாரும் என்னை பார்த்து பயப்படுறாங்க, நான் படிக்க வரலான்னு சொல்லி வந்தா என்ன இவங்க எல்லாரும் என்னை பார்த்து பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லியிருந்த பாம்பு எல்லாரும் பார்த்துட்டு அந்த சில்ட்ரன்ஸ்ல சொல்றாங்க, படிக்க வந்திருக்காமா பாம்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நன்றி.